Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக மசாலா ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக egg fried rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரே ஒரு ஆனியனை ரொம்ப பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான். நான் எந்த விதமான மசாலா பொடியுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ப்ளைனாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் பச்சை மிளகாய் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு 3 பூண்டு பற்களை தட்டிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஆனியன் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கே கம்மியான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எப்பவும் பண்ணுற eggrice மாதிரி இல்லாமல் இது வந்து மசாலா ஐட்டம்ஸு எதுவுமே சேர்க்காம ரொம்ப ப்ளைனாக செஞ்சுருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஒரு 2 egg எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான eggrice-ஆக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா பொடிலாம் சேர்த்தா ரொம்ப காரமாக இருக்குன்னு ஒரு சில குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது முட்டை வந்து நல்லா வேகணும். உடச்சி ஊற்றிட்டு லைட்டாக மட்டும் இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து முட்டை வந்து ரொம்ப குழஞ்சிராமல் கொஞ்சம் தனித்தனி பீசஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் விட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பீசஸ் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பீசஸாக இருக்கும் நமக்கு egg. நம்ம சின்ன சின்னதாக இருந்ததுன்னா நம்ம ரைஸோடு எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு தனித்தனியாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரைஸோடு சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ஆல்ரெடி நான் வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த egg கூட இந்த ரைஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகி வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா இதுக்கு மேலே நீங்கள் ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக மிளகு ஜீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது காரத்துக்கு பச்சை மிளகாவும் இந்த மிளகு ஜீரகத்தூள் மட்டும்தான். ஸோ இது வந்து கடைகளில் கிடைக்கிற மசாலா தூள் சேர்க்காம இதுவுமே நான் தனியாக வீட்டில் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நான் ஆல்ரெடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருந்தேன். இப்போ கொஞ்சமாக ரைஸ்க்கு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட egg fried rice சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்கள் எப்பவும் பண்ணுற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ப்ளைனாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்களேருந்து குழந்தைங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.